குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் எந்த அளவுக்கு இன்றியமையாத ஒன்றாகிவிட்டது. முன்னாடியெல்லாம் ஒரு 2000 முன்னாடிலாம் ஒரு ஊருக்கு ஒரு ஃபோன் தான் இருக்கும். அப்போ அவ்வளோ சந்தோஷங்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கி ஃபோன் என்னமோ வந்தது உண்மைதான். மாற்றம் என்பது சந்தோஷப்பட வேண்டிய ஒன்று தான். ஆனால் ஒரு ஊருக்கு ஒரு ஃபோன் என்ற நிலையிலிருந்து ஒரு வீட்டில் 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேர் கையிலையும் ஃபோன் இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஃபோனு எந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். ஆனால் இந்த காலத்தில் ஃபோன் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணாலும் கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகும். சாப்பிடாம கூட இருந்துருவோம். ஆனால் கையில் ஃபோன் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. ஒரு மாணவனாக இருக்கட்டும், ஒரு பெற்றோராக இருக்கட்டும், ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் ஒரு ஊழியராக இருக்கட்டும், எந்த ப்ரொஃபஷனில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஃபோனுடைய பயன்பாட்டை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம்? ஃபோன், PHONE, இந்த ஃபோனில் உள்ள 5 எழுத்தை பற்றி தான் இன்றைக்கி சொல்கிறேன். ஸோ நம்ம எப்படியெல்லாம் ஃபோன் யூசேஜை எவ்வளவு குறைச்சிக்கலாம், ஃபோனுக்கும் இதுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு. இப்போ ஃபோனுக்கு வரக்கூடிய பி இருக்குல்ல, ஃபோனை நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் தலைமாட்டுக்குள்ள வச்சுக்கிறது, ஒரு பாய்கிட்ட வச்சுக்கிறது, ஒரு மெத்தையில் படுக்கிறோம்னா மெத்தையில் வச்சுக்கிறது, இப்படி அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸே இல்லாமல் போச்சு. அது குடும்பத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது அவங்க இப்போ கண்டிப்பாக தெரியாது. அதனுடைய விளைவு அவங்க ஒரு கட்டத்தில் ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கையில் அதனுடைய விளைவு வேறு மாதிரி போகும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபோனுக்குன்னு பெட்ரூமாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, ஒரு ஹால்லையாக இருக்கட்டும், அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வச்சுருங்க. இப்போ நம்ம படுத்துக்கிட்டு இருக்கையில் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்போம். நைட்டு நம்ம கண்ணு தூங்குற வரைக்கும், கண்ணு மூடுற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்போம். கண்ணுக்கும் நோய் தான், ஏதோ ஒரு விலையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஃபோனுக்குன்னு ஒரு ஸ்டோரேஜ், ஃபோனுக்குன்னு ஒரு ஏரியா வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பாட்டுக்கு பேசலாம்.
நிறைய பேசலாம். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வர்றது எதனால? எங்கே பேசாமல் இருக்கிறோமோ அந்த இடத்துல பிரச்சனை வரும். ஸோ ஃபோனு கையில் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரீயாக பேசலாம். ஃப்ரீயாக பேசணும் அப்படின்னாலே பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிடும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபோனுக்குன்னு ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா எங்கேயாவது ஒரு ஏரியாவில் வச்சிடணும். வேலை செய்கிறீங்களா, அந்த இடத்துல ஒரு செப்பரேட் ஒரு ஏரியாவில் வச்சிடணும். வீட்டில் இருக்கீங்களா, அதுக்குன்னு ஒரு டேபிள் போட்டு அங்கே வச்சிடணும். வச்சுட்டோம் அப்படின்னாலே ஃபோனோட பயன்பாடு குறைச்சிடலாம். இப்போ ஹெச், ஃபோனுக்கு வரக்கூடிய ரெண்டாவது எழுத்து ஹெச். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபோனை லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் சரி அப்படியே பாக்கெட்டில் இங்கே வச்சிடுறாங்க. நம்மளோட ஹார்ட் இருக்கிறதும் அங்கே தான். ஃபோனுக்கு வரக்கூடிய ஹச்சும் ஹார்ட்டு தான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பைக்கில் போகையில், ட்ராவல்ஸில், ஏதோ ஒரு வாகனத்தில் போகையில் சைலண்ட் மோடில் போட்டு பாக்கெட்டில் வச்சிடுறாங்க. அது அப்படியே வைப்ரேஷன் ஆகி வைப்ரேஷன் ஆகி நம்ம ஹார்ட்டுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். ஸோ நம்ம அந்த மாதிரி வைக்கிறதை விட்டுவிட்டு கீழே பாக்கெட்டில் வச்சுக்கலாம், லேடிஸ் இருந்தால் பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி ஏதோ ஒரு இடத்துல யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபோனுடைய பயன்பாடு குறைக்கிறதும் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியமும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஃபோனுக்கு வரக்கூடிய மூன்றாவது எழுத்து இருக்குல்ல, ஓ. நம்ம எப்போவுமே நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிடறோம். ஒரு மெசேஜாக இருக்கட்டும், இது வாட்ஸ்அப் மெசேஜாக இருக்கட்டும், ஒரு ஃபேஸ்புக்லையாக இருக்கட்டும், எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையோ நம்ம எல்லா இடத்துலையுமே நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிடறோம். அந்த ஃபோனுக்கு வரக்கூடிய மூணாவது எழுத்து எண் இருக்குல்ல, நம்ம நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய செல் பயன்பாடு மேக்ஸிமம் குறைஞ்சிரும். நம்ம வேலை செய்கிறோமா, டிக் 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 நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஒரு இன்டிமேஷன் வரும். நம்மளுடைய வேலை மனசு ஃபுல்லாக அப்படியே சிதறிடும். ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கமா, ஒரு மெசேஜ் வரும், tick tick sound, notification sound வரும். அப்போ நம்மளுடைய கவனம் ஃபுல்லாக மாறி போயிடும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே ஃபோனினுடைய பயன்பாடு கண்டிப்பாக குறையும். நம்ம ஏதோ ஒரு மெசேஜ் டிக்கு டிக்குன்னு வர வரத்தான் நம்மளுடைய மனசு அங்கே போய் உள்ள அலமோதுது, அதை போய் எடுக்கணும்னு தோணுது. ஸோ நம்ம கூடுமான வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வர்ற கால் மட்டும்தான் அட்டன் பண்ண போகிறோம். ஃபோனுக்கு வரக்கூடிய நாலாவது எழுத்து என். இப்போ நிறைய பேரை பார்த்தீங்கன்னா வேகமாக ரோட்டை கிராஸ் பண்ணுவாங்க. நடந்து போகையில் அப்படியே ஃபோனை பேசிக்கிட்டே போவாங்க, இல்லை பார்த்துக்கிட்டு போவாங்க, அப்படி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு போவாங்க. நோ வாக். அந்த ஃபோனுக்கு வரக்கூடிய நாலாவது எழுத்தும் நோ. நடந்து போகையில் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். இப்போ பைக்கில் போகிறீங்களா, பைக்கில் போகையிலே அவாய்ட் பண்ணுங்க. பைக்கில் போகையிலே இப்படி பேசிக்கிட்டு போகிறது, நடந்து போகையிலே அப்புறம் அப்புறம் அப்படி பண்ணிக்கிட்டே போகிறோம். அதனால ஆக்சிடென்ட் தான் ஆகும். அதனால் வரக்கூடிய விளைவுகள் வேறு மாதிரி போகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நடந்து போகையில் ஃபோனை நம்ம எடுக்கவே கூடாது. ஃபோனுக்கு வரக்கூடிய அஞ்சாவது எழுத்து இ, எமர்ஜென்சி. நம்ம ஃபோனு எப்போல்லாம் தேவைப்படுதோ, முக்கியமாக தேவையா அந்த எமர்ஜென்சி காலுக்கு மட்டும் யூஸ் பண்ணோம் அப்படின்னாலே ஃபோனினுடைய பயன்பாடு மிக மிக அற்புதமான ஒன்று. ஃபோனை கண்டுபிடிச்சவங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உலகத்தில் நடக்கக்கூடிய அவ்வளவு நிகழ்வுகளையும் நம்ம அந்த ஒரு விரலில் எல்லாமே கற்றுக்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம அதை தாண்டி ஒரு லைவ் மேட்ச் பார்க்குறது, இல்லை முடிஞ்சு போன மேட்சை பார்க்குறது, இல்லை ஒரு ஃபைட்டு பார்க்குறது, அது எப்போவோ முடிஞ்சதாக இருக்கலாம். 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம் முடிஞ்ச மேட்ச் ஏதோ ஒன்று இருக்கும். அதை போட்டு பார்த்து நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கிறோம். எமர்ஜென்சிக்குன்னு வந்த ஃபோனை நம்ம எந்த விதங்கள்லாம் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். எமர்ஜென்சிக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னாலே ஃபோனு மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லானது எதுவுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நிகழ்காலத்தை வீணடித்து கொண்டு இருக்கிறாங்க. எப்படி? ஏதாவது ஒரு முடிஞ்சு போன விஷயங்களை போட்டு போட்டு பார்த்து அவங்க மனசை அவங்களுக்குள்ளே அதில் அடிமையாயிடுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த முக்கியமான 5 வழிகளை நம்ம ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும் அப்படின்னா ஃபோனுடைய வளர்ச்சியும் நம்ம குடும்பத்தினுடைய வளர்ச்சியும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். So this video sponsor by genreview.com. Gen Review is one of the review portal site. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.